அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்கள் குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். என்ன செய்யறது, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவும் சிக்கலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கடினமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த சிரமத்தை விட்டு வெளிவரத்துக்கு அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விருப்பம் ஆசைகள் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுவதன் மூலம் நீங்கள் விரும்பியது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய துவாக்கள் மறுநாளே, நீங்கள் ஓதிய மறுநாளே உங்களுடைய துவாக்கள் கபுலாகும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் ஓதினாலும் சரி, எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதினாலும் சரி, அந்த விஷயம் உங்களுக்கு மறுநாளே நீங்கள் எதற்காக ஓதுறீங்களோ அதனுடைய பலனை உங்களால் மறுநாளே உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு முழு ஈமானோடு ஓதுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை அல்லாஹு தாலா உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும். விரைவிலேயே அல்லாஹு தாலா உங்களுக்கு பதில் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக நாம் அமல்கள் செய்யோம் அப்படிங்கும் பொழுது நம்ம நிறைய செய்வோம், நிறைய பார்க்குறோம், நிறைய ஓதுறோம். ஆனால் வெறும் நம்ம அமல்கள் மட்டும் செஞ்சுட்டு நம்ம வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இந்த பிரச்சனை நீக்கு யாரபி அப்படின்னு நம்ம எல்லாரும் கேட்கறதுல எந்த ஒரு பலனும் கிடையாது. நாம் தொழுகை அது ரொம்ப முக்கியம். தொழுகையோடு நம்ம முறையிடணும். நம்ம ஓதுறது மட்டும் தொழுகை அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்ட அந்த தொழுகை ஓதுவது, நோன்பு நோட்பது, ஜக்காத் செய்வது, இது எதுவுமே நம்ம செய்யாமல் வெறும் அமலை மட்டும் நம்ம செஞ்சு ஓதிட்டு அதுக்காக நம்ம துவா கேட்டால் மட்டும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. தொழுகையை நம்ம நிலைநாட்டணும். ஐவேளை தொழுகைங்கிறது ரொம்ப முக்கியமான அல்லாஹுவால கட்டளையிடப்பட்ட ஒன்று. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம எப்போவுமே இருக்கணும். அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்த செலுத்த அல்லாஹ் தஆலா மேலும் மேலும் நமக்கு அழுத்துக்கிட்டே இருப்பான், நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நமக்கு அவன் கொடுக்க கொடுக்க நம்ம நன்றி செலுத்திட்டே இருக்கணும், மேலும் மேலும் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதனால ஐவேளை தொழுகையை நம்ம தவற விடாம தொழுதுகிட்டே இந்த மாதிரி நல்ல அமல்களையும் சேர்த்து நாம செய்யும் பொழுது விரைவிலேயே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். தாங்க முடியாத துயரத்துல, தாங்க முடியாத கஷ்டத்துல நீங்க இருக்கீங்கன்னாலும் சரி, தாராளமாக இந்த அமலை நீங்க செய்யுங்க. அந்த கஷ்டம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டமே இல்லாத மாதிரி மாத்துவான். பல நாளா ஏங்கி ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ உடனடி தேவையா இருந்தாலும் சரி, நீங்க ஓதி பாருங்க. நீங்க ஓதிய மறுநாளே உங்களுக்கு நல்ல செய்தி, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவா கபூல் ஆகிறத உங்களால கண்கூடாக உணர முடியும், அதுவும் மறுநாளே. இப்போ இந்த அமல் எத்தனை முறை ஓதணும், எப்போ ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம்.
இதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி, படுக்க போகிறதுக்கு முன்னாடி 72 முறை நீங்கள் ஓதிட்டு படுங்க. மறுநாள் நல்ல செய்தி உங்களுக்கு ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படின்னா, யா பதிய சமாவாதி யா ஹையூ யா கையூமு இன்னி அஸ்அலுக. யா பதி அஸ் சமாவாதி யா ஹையூ யா கையூமு இன்னி அஸ்அலுக. யா பதி அஸ் சமாவாதி யா ஹையூ யா கையூமு இன்னி அஸ்அலுக. வானங்களை விதமான படைத்தவனே, உயிர் உள்ளவனே, என்றும் அதில் நிலைத்து இருப்பவனே, உன்னிடம் நான் கேட்கிறேன். வானங்களை விதமான படைத்தவனே, உயிர் உள்ளவனே, என்றும் அதில் நிலைத்து இருப்பவனே, உன்னிடம் நான் கேட்கிறேன். இதில் அல்லாஹ்வை நாம புகழ்ந்து நாம கேட்குறோம். என்றும் நிலைத்து இருக்கக்கூடியவனே, எல்லாவற்றையும் படைத்து அதில் பரிபாலிக்கும் அந்த இரட்சகனே கிட்ட நான் கேட்குறேன், துவாவை கபுலாக்கு யாரெல்லாம், என்னோட கஷ்டத்தை போக்கு யாரெல்லாம், என்னுடைய சிரமத்தை நீக்கி என் வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையை ஆக்கு, எனக்கு இந்த ஒரு தேவை ரொம்ப நாளாக ஆசையில் இருக்கேன், எனக்கு இந்த ஒரு தேவை உடனடியாக இருக்குது, என்னோடய தேவையை நிறைவேற்றி ரப்பே, என்னோடய குடும்பத்தில் நல்ல நல்ல விதமாக வாழணும், அதுக்கு உதவி செய்ய ரப்பே அப்படின்னு நீங்கள் துவா கேளுங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான துவாக்கள் இருக்கும், ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்குது. உங்களுடைய தேவை என்னவோ, உங்களுடைய எந்த ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் இதை ஓதுறீங்களோ அதை மனசில் நியத்து வச்சுக்கிட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே 72 முறை நீங்கள் இதை ஓதிட்டு அப்படியே தூங்குங்க. மறுநாள் உங்களுடைய துவா கபுலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை உங்களால் கண்கூடாக உணர முடியும். ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கீங்களா? நாளைக்கே ஒரு ஆளுக்கு கடன் கேட்குறாங்க, கடனாளி வந்து அவங்கக்கிட்ட திருப்பி காசு கேட்குறாங்க, நாளைக்கு நான் என்ன செய்கிறது? இல்லை வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த மாதிரி மறுநாள் நமக்கு இந்த செய்தி நமக்கு கிடைக்கணும், இந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தீரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த அமல் செஞ்சு பாருங்க. கண்கூடாக உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. மறுபடியும் சொல்கிறோம், தொழுகை, ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. அந்த ஐவேளை தொழுகையை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் ஒவ்வொரு தொழுகையும் தொழுதுட்டே அப்படியே கூடுதலாக ஒவ்வொரு அமல்களையும் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனை உங்களால் விரைவிலேயே காண முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையை வச்சு ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கொண்டு மற்றவங்க பயன்பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலியை, அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் நளிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.